மம ஏகா நாசிகா அஸ்தி.
அஸ்தி. ஓகே.
சரி, இங்க ஏகஹான்னு போட்டிருக்கலாமே, ஏக்கம்னு போட்டிருக்கலாமே, ஏன் ஏகான்னு போட்டா?
நாசிகா ஸ்திரீலிங்கம்.
நாசிகா சப்தம் வந்து ஸ்திரீலிங்க சப்தம், அதனால நாசிகா அதுக்கு ஏகா அப்படின்னு போட்டிருக்கு.
ஸ்திரீலிங்கம்.
புரியுறதா?
ஓ ஓகே, புரியுது புரியுது.
சரி, எனக்கு ஒரே ஒரு தலை தான் இருக்கு, ஆமாவா? அப்போ நான் என்ன சொல்லணும்? மம ஏகஹ ஷிரஹ அஸ்தின்னு சொல்லணும். புரியுறதா? மம ஏகஹ ஷிரஹ அஸ்தி அப்படின்னு சொல்லணும். புரியுறதா? நல்லா புரிஞ்சுக்கோங்கோ. மம ஏகா நாசிகா அஸ்தி, எனக்கு ஒரு மூக்கு உள்ளது. சரியா?
சரி.
நாசிகா அப்படின்றது ஸ்திரீலிங்க சப்தம்ன்றதுனாலதான் ஏகா அப்படின்னு போட்டோம். சரியா?
ஓகே,
இப்போ அடுத்தது ஷிரஹா. ஷிரஹா அப்படின்னா தலை. சரியா? இது ஃபுல்லா சேர்த்து ஷிரஹா. சரியா? சரி, எத்தனை தலை இருக்கு? ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. கரெக்டா? அப்ப நான் பதில் சொல்லுமே என்ன சொல்லணும்? மம ஏகஹ ஷிரஹ அஸ்தி அப்படின்னு சொல்லணும். ஷிரஹா புரியுறதா? அந்த வேர்டு எப்படி எழுதணும்?
புரியுது சார்.
அந்த ஷிரஹான்ற வேர்டு எப்படி எழுதணும்? இங்க எழுதுறேன் பாருங்க. புரியுறதா? ஷிரஹா. சரியா? அடுத்த கேள்வி, நாசிகா குத்ர அஸ்தி? நாசிகா குத்ர அஸ்தி? நாசிகா மம ஷரீரே அஸ்தி. நாசிகா மம ஷரீரே அஸ்தி. புரியுறதா? அடுத்தது ஷிரஹ குத்ர அஸ்தி? ஷிரஹ குத்ர அஸ்தி? ஷிரஹ அபி மம ஷரீரே அஸ்தி. ஷிரஹ அபி மம ஷரீரே அஸ்தி. ஏன் அங்க அப்பின்றது கூட சேர்த்துன்றோம்? தலையும் கூட. நம்ம முதல்ல நாசிகாவை பத்தி பேசிட்டு இருந்தோம், உடனே தலையை பத்தி பேசுறோம் இல்லையா? அப்ப கூட அப்படின்றது கூட சேர்த்துக்கணும். சரியா? அதுவும் சரியா? தலையும் கூட எங்க இருக்கு? சரீரத்துல தான் இருக்கு. புரியுறதா? ஷிரஹ அபி மம ஷரீரே அஸ்தி. சரி, இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது யதீந்திரன் ஒரு சென்டென்ஸ் சொன்னான் தமிழ்ல. என்ன சொன்னா? எனக்கு இரண்டு காதுகள் உள்ளன, இதை எப்படி நான் சம்ஸ்கிருதத்துல சொல்றது அப்படின்னு கேட்டான் இல்லையா? அது எப்படி சொல்லணும் அப்படின்னா, மம துவௌ கர்ணௌ ஸ்தஹா. மம துவௌ கர்ணௌ ஸ்தஹா. புரியுறதா? சரி, அந்த துவௌ அப்படின்றது எப்படி எழுதுறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னா நான் இப்ப எழுதி காமிக்கிறேன். சரியா?
மம துவௌ கர்ணௌ ஸ்தஹ. மம துவௌ கர்ணௌ ஸ்தஹ. மம துவௌ கர்ணௌ ஸ்தஹான என்ன அர்த்தம்? எனக்கு ரெண்டு காதுகள் இருக்கின்றன அப்படின்னு அர்த்தம். புரியுறதா? அடுத்தது எத்தனை கால்கள் இருக்கு? எத்தனை கால்கள் இருக்கு நமக்கு? ரெண்டு தானே இருக்கு அதுவும். அப்போ அதே சென்டென்ஸ் தான். இங்க கர்ணௌ அப்படின்றதுக்கு பதிலா பாதௌ அப்படின்னு போட்டுக்கோங்க. சரியா? மம துவௌ பாதௌ ஸ்தஹா. எனக்கு ரெண்டு கால்கள் இருக்கின்றன, உள்ளன. சரியா? சரி, எத்தனை கைகள் இருக்கு? ரெண்டு இருக்கு இல்லையா? எப்படி சொல்லணும்? மம துவௌ கரௌ ஸ்தஹா. இன்னொரு ஒரு சப்தம் கூட கேள்விப்பட்டிருக்குமே, ஹஸ்தஹா அப்படின்னா கூட கை தானே, அதையும் சேர்த்து போட்டு பார்க்கலாம். மம துவௌ ஹஸ்தௌ ஸ்தஹா. மம துவௌ கரௌ ஸ்தஹா. புரியுறதா?